அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வக்கிரம் பற்றி பார்ப்போம். வக்கிரம் என்பது கிரகங்களின் உண்மையான பின்னோக்கி செல்வது அல்ல, பூமி மற்றும் கிரகங்களின் தொடர்பு வேகத்தால் தோன்றும் தோற்றமே. கிரகத்தின் தீர்க்க ரேகை குறைந்து கொண்டே இருந்தால் அது வக்கிரமாக கருதப்படும். சூரியன் சந்திரன் வக்கிரம் அடைவதில்லை, ராகு கேது எப்போதும் வக்கிரம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் வக்கிரகாலம் புதன் இருபத்தி நான்கு நாட்கள், சுக்கிரன் நாற்பத்தி ரெண்டு நாட்கள், செவ்வாய் எண்பது நாட்கள், குரு நூற்றி இருபது நாட்கள். மேற்கத்திய ஜோதிட பார்வை: வக்ரம் நல்ல கிரகங்களின் நல்ல பலனை குறைக்கும். வக்ரம் பாப கிரகங்களின் தீய பலனை அதிகப்படுத்தும். இரண்டு வக்ர கிரகங்கள் நல்ல கோணத்தில் இருந்தாலும் பலன் குறைந்தே கிடைக்கும். இந்திய ஜோதிடர் பார்வை: வராகமிகிரர் வக்ரம் நல்ல கிரகம் நீண்டகால நன்மை, தீய கிரகம் அதிக தீமை தரும். காளிதாசர் உத்தர காலாமிர்தம் வக்ரம் is equal to உச்ச பலத்துக்கு சமம், உச்சம் ப்ளஸ் வக்ரம் நீச்ச பலத்துக்கு சமம், நீச்சம் ப்ளஸ் வக்ரம் உச்ச பலத்துக்கு சமம் என்று குறிப்பிடுகிறார். மந்திரேஸ்வரர் பலதீபிகை வக்ர கிரகம் நீசம் பகை மற்றும் நவாம்சத்திலும் பலம் பெற்றதாகவே கருதப்படும். மகாகுரு கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு கிரகம் வக்ரமாக இருப்பது மட்டுமே கவலைக்குரிய விஷயம் அல்ல, ஆனால் வக்ரம் பெற்ற கிரகத்தின் நட்சத்திர அதிபதியும் வக்ர நிலையில் இருந்தால் அல்லது வக்ர கிரகம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருந்தால் அதை பற்றி ஆழமான பரிசீலனை செய்ய வேண்டும். வக்ர நிலையில் உள்ள கிரகம் தன்னால் சுட்டிக்காட்டப்படும் காரியங்களின் பலத்தை மேலும் வெளிப்படுத்தி வெளிப்படுத்தும். அஸ்தங்கம் சூரியனுக்கு மிக அருகில் வந்தால் அதன் சக்தி எரிபட்டு குறைகிறது. சூரியனுடன் அதே டிகிரியில் இருந்தால் ரேப்ட் கன்ஜங்ஷன், உச்ச கம்பஷன், சக்தி இல்லாத நிலை. ஐந்து டிகிரி உட்பகுதியில் கம்ப கம்பஷன், பதினைந்து டிகிரி மிதமான கம்பஷன், பதினைந்து டிகிரிக்கு மேல் கம்பஷன் இல்லை. குறிப்பாக புதன் எரிபாட்டால் முழுமையாக பாதிக்கப்படவில்லை. சேரும் மற்றும் விலகும் பார்வை: சேரும் பார்வை பலமானதாகும், ஆனால் விலகும் பார்வை பலம் குறையும். சில நேரங்களில் இரு கிரகங்களும் நேரடி கோணம் இல்லாமல் மூன்றாவது ஒரு கிரகம் அவற்றுக்கிடையே இருந்தால் அதன் பாதிப்புகளை இணைக்கலாம். உதாரணமாக செவ்வாய் ரிஷபம் ஐந்து டிகிரியில், குரு விருச்சிகம் பதினேழு டிகிரியில் பதிமூணு பாகை வித்தியாசம் எதிரானது இல்லை. சந்திரன் சிம்மம் பதினோரு டிகிரியில். செவ்வாய் மற்றும் குரு இருவருக்கும் சந்திரன் கேந்திர பார்வை கொண்டிருப்பதால் அவை ஒன்றுடன் ஒன்றை தொடர்பு படுத்தும். இதில் செவ்வாயின் தீங்குத்தன்மையை குருவின் நன்மைத்தனையாக மாற்றும். மேற்கத்திய ஜோதிடர்கள் இதை ஒளியின் மாற்றம் என்பர். மிகவும் முக்கியமாக கருதுகிறார்கள். விளைவுகள் எந்த கிரகம் எந்த கோணத்தில் இணைக்கப்படுகிறது என்பதையும் அவை நன்மை அல்லது தீமை தரும் நிலையில் உள்ளதா என்பதையும் சார்ந்தது. இத்துடன் இந்த தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.